அனைத்து இல்லம் தேடி கல்வி மைய தன்னார்வலருக்கும் வணக்கம். தற்போது இல்லம் தேடி கல்வி ஆப்பில் வந்து ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் விட்டுருக்காங்க. தன்னார்வலர் சுய விவர படிவம் அப்படிங்கிற ஒரு மாடியூல் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் அப்படிங்கிற இடத்துல இல்லம் தேடி கல்வி அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிவிட்டு அந்த இல்லம் தேடி கல்வி ஆப்பை வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ் நியூ அப்படின்னா தன்னார்வலர் சுய விவர படிவம் மாடியூல் ஆடர்னு கொடுத்துருக்காங்க. வேர்ஷன் வந்து 0.0.73. லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா இல்லம் தேடி கல்வி ஆப்போட அந்த ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தன்னார்வலர் சுயவிவர படிவம் அப்படின்னு ஒரு மாடியூல் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுக்கு தன்னார்வலர் சுயவிவர படிவம்னு இப்படி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் 16 விவரங்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஸ்டார் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் மேண்டேட்ரியாக ஃபில் பண்ணணும். ஸ்டார் இல்லாதது வந்து தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து பெயர் கேட்குறாங்க. அந்த இடத்துல உங்கள் நேம் என்டர் பண்ணிடுங்க. ரெண்டாவது தொடர்பு எண் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து மின்னஞ்சல் முகவரி அப்படிங்கிறது ஸ்டார் போடல, அதனால் உங்களுக்கு இமெயில் ஐடி இருந்தால் அந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. நன்றாக படிக்க மற்றும் எழுத தெரிந்த மொழிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ், ஆங்கிலம் இரண்டும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து படிப்பு அப்படிங்கிற அந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இளங்கலை, முதுகலை, முனைவர் பட்டம், டிப்ளமோ அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய படிப்பு என்னவோ அதை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிடுங்க. கணினி சார்ந்த படிப்புகள் ஏதேனும் படித்துள்ளீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. அடுத்து உங்களிடம் சொந்தமாக கணினி டெஸ்க்டாப் ஆர் லேப்டாப் உள்ளதான்னு கேட்குறாங்க. இருந்துச்சு அப்படின்னா ஆம்னு போடுங்க. அடுத்து அரசின் எந்தெந்த முன்னெடுப்புகளில் பங்கெடுத்துள்ளீர்கள்னு கேட்குறாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா பள்ளி மேலாண்மை குழுவில் கல்வியாளராக, வானவில் மன்றம், நூலக நண்பர்கள், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, வாசிப்பு இயக்கம், கால் பாத அளவீடு, புதிய பாரத இயக்கம், காலை உணவு திட்டம், எதுவுமில்லை, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது முன்னெடுப்புகளில் நீங்கள் பங்கெடுத்திருந்தீங்கன்னா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அரசு பள்ளியில் முன்னாள் மாணவரா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அரசு பள்ளியில் படிச்சிருந்தீங்கன்னா ஆம்னு போடுங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. நீங்கள் இளங்கலை பார் முதுகலை கல்வியியல் பிஎட் பார் எம்எட் பட்டம் பெற்றவரான்னு கேட்குறாங்க. பிஎட் எம்எட் முடிச்சிருந்தீங்கன்னா ஆம்னு போடுங்க. தொழில் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணிங்கன்னா மாணவர், சுய தொழில் முனைவோர், தனியார் பணியாளர், வேலை தேடுபவர், இல்லத்தரசி, பணி ஓய்வு பெற்றவர், மற்றவைன்னு கேட்குறாங்க. அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து இல்லம் தேடி கல்வியின் வழியாக ஏதேனும் பணி வாய்ப்பினை பெற்றுள்ளீர்களான்னு கேட்குறாங்க. அதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு தற்காலிக ஆசிரியர், முன்பருவ கல்வி ஆசிரியர், மற்றவை இல்லைன்னு கேட்குறாங்க. ITK மூலமாக ஏதாவது பணி வாய்ப்பு கிடச்சிருந்தால் அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க.
உங்களிடம் ஸ்மார்ட் ஃபோன் உள்ளதான்னு கேட்குறாங்க. ஸ்மார்ட் ஃபோன் இருந்ததுன்னா இந்த இடத்துல ஆம்னு போட்டுருங்க. அடுத்து தரவுகள் உள்ளீடு செய்யும் பணியில் ஆர்வம் உள்ளதான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு டேட்டா என்ட்ரி ஒர்க்கில் சிஸ்டத்தில் டேட்டா என்ட்ரி ஒர்க்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா ஆம்னு போடுங்க. அடுத்து தங்களிடம் இருசக்கர வாகனம் உள்ளதான்னு கேட்குறாங்க. உங்கள்கிட்ட டூ வீலர் இருந்ததுன்னா ஆம்னு போடுங்க, அப்படி இல்லை இல்லைன்னு போடுங்க. அடுத்து இருசக்கர வாகனத்தில் சென்று தரவுகள் திரட்ட சம்மதமானு கேட்குறாங்க. நீங்கள் டேட்டா கலெக்ட் பண்ணுறதுக்கு டூ வீலரில் போய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த இடத்துல எஸ்ன்னு போட்டு கீழே இருக்கக்கூடிய சேவ் அப்படின்னு கொடுத்து இந்த சுயவிவர படிவத்தை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. இதே போல் அனைத்து இல்லம் தேடி கல்வி மைய தன்னார்வலர்களும் உங்களுடைய ITK ஆப்பை வந்து அப்டேட் பண்ணிவிட்டு தன்னார்வலர் சுய விவர படிவம் அப்படிங்கிறத ஃபில் பண்ணி சேவ் பண்ணிடுங்க. Thank you.